ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய அதி தேவதை மகாலட்சுமி. சுக்கிரனுக்கும் சனி பகவானுக்கும் நட்பு. அப்ப ஜாதக ரீதியா 6, 8, 10, 12 சனி பகவானுடைய பார்வை இருந்தா துர்ஸ்தானம் சொல்லுவாங்க. அப்ப உங்க ஜாதகத்துல 11வது வீடு தான் சனி பகவானுடைய அமைப்பு. லாப சனியில தான் நீங்க இருக்கீங்க. போதுண்டா 2025 வரைக்கும் வேலை வெட்டி இல்லாமல் படிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்க வேண்டிய ஆண் பெண்களும், காலதாமதமாக திருமணங்கள் நடக்காமல் இருந்து பலவிதமான டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய தன்மை உடையவங்களும், வாழ்க்கையில் யோகங்களே இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு நாளும் இறைவனை வேண்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி யோகத்தை கொடுக்க போகுது. படித்த பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலை, கணினி சம்பந்தப்பட்ட வேலைக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். பல துணிக்கடையில் ப்ரொவிஷன் சோர்ஸில் வேலை பார்க்கக்கூடிய அதிபதி சனீஸ்வரன் பகவான். இருந்திருந்தாலும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 35 வயசு வரைக்கும் உங்களுக்கு நாக தோஷமே இருக்கும். இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வையில் அந்த தோஷம் ஒன்றும் பண்ணாது. காலதாமதமாக நடக்கக்கூடிய திருமண ஏற்பாடுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. குழந்தை குட்டியை பெற்றுக்கக்கூடிய தன்மையும் இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் தான் குரு பகவானுடைய பயிற்சி, குரு கடாட்சியம் உங்க ஜாதகத்துல இருக்கு. இருந்திருந்தாலும் ஒரு கட்ட கால வயசு ஒரு 35லேருந்து 45 வயசு காலத்துக்கு வேண்டிய ஆண் பெண்களுக்கு இதுதான் உச்ச நேரம். சொந்த தொழில் யார் பண்ணாலோ, ஒரு ஷோரூம்பு, ஒரு ப்ரொவிஷன் சோர்ஸு, இல்லை ஒரு ஜுவல்லரி மார்ட்ஸு, இப்படி விற்கக்கூடிய தன்மையில் ஏசி காற்று கீழே இருந்து வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் உள்ளவர்களுக்கு இந்த வருஷம் யோக சனிதான். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணங்கள் வரப்போகுது. உங்க கஷ்டம் விலக போகுதுன்னு சொல்லுவேன். சனி பார்த்தாவே அது மண்ணும் பொன்னாகும். ஒரு உதாரணம் சொல்றேன். புதையலை தேடி அலையக்கூடியவங்களுக்கு புதையல் கொடுக்கக்கூடிய காரகனே சனீஸ்வர பகவான் தான். சனி திசையில குரு புத்தியில தான் உங்களுக்கு யோகங்கள் வரும். அப்ப சனி பகவானுடைய பார்வை இந்த ரிஷபராசி அன்பர்கள் மேல இருக்கிறனால கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு ஒரு யோகம்தான். நிறைய டாக்டர்ஸும் இதில் இருப்பீங்க, டீச்சர்ஸ் நிறையா இருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தருணம் உண்டு.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.